哎。<laughs> मरि i <laughs> कति मदीयम् ओ हेता काव्य विष गण ओ हेता नारायण மார்கழி திங்கள் மதிநிறைந்து நன்னாளால் என்கின்ற இந்த முதல் பாசுரம் ஆண்டாளுடைய இந்த ஆச்சரியமான பாசுரத்தை பிள்ளைகளோடு சொல்ல வேண்டும் என்பது அடியனுடைய ஆசை மார்கழி இந்த மார்கழி மாசங்கிறது மார்கசீர்ஷ மாசம் பெருமாள் வந்து எல்லா மாதங்களுக்கும் அதிபதி ஆனால் இப்போ எல்லா ஃப்ரூட்ஸும் நல்ல ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் உனக்கு பிடிச்ச ஃப்ரூட் இது ஸ்ரீவர்தன் மாம்பழம் ரொம்ப உடம்புக்கு கெடுதல வாட்டர் மெலன் உடம்புக்கு நல்லதா கெட்டதா நல்லது ஆனா உனக்கு மாம்பழம் பிடிச்சிருக்கு பெருமாளுக்கு எல்லா மாதங்களும் நல்ல உசக்தியான மாசமா இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாசம் மார்பழி திங்கள்னா என்ன திங்கள் திங்கள்ல நிலான்னு வச்சுக்கலாம் ஆனா மார்கழி திங்கள் மதி நிறைந்த மதியின் ஒரு நிலா வந்துடுத்தே அப்ப திங்கள் என்னவா இருக்கும் மத்தியானம் நைட்டு அப்புறம் நீ சொல்லு மத்தியானம் நைட்டு ஈவினிங் விடிய என்ன தெரியுமோ இப்போ நமக்கு நித்தியப்படி பிரகாசிக்க கூடியது டே டைம்ல சூரியன் நைட்டில் சந்திரன் வரணும் இப்ப அமாவாசையா ராத்திரி அன்னைக்கு நமக்கு தெரியாது நம்ம பஞ்சாங்கம் கணிக்கிறதுங்கிறது ரெண்டு விதமாக கணிப்போம் பகல்லாம் சூரியன் பிரகாசிக்கிறார் இப்போ சூரியனுடைய மூமெண்ட்டை வச்சு அவர் எப்படி போறார் அப்படிங்கிறத வச்சு ஒரு பஞ்சாங்கம் சந்திரனுடைய செயல்பாடை வச்சு ஒரு பஞ்சாங்கம் பாரத தேசத்துல ரெண்டுமே இருக்கு இப்போ நம்ம தமிழகத்துல கொண்டாடக்கூடியது சூரியனை பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கம் ஆனால் ஒரு காலகட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா சந்திரனை வழிபடக்கூடிய பஞ்சாங்கம் தமிழ்நாட்டில் இருந்தது சந்திரனுக்கு பேர் திங்கள் இல்லையா சந்திரன் என்கின்ற திங்களை அடிப்படையா வச்சுட்டு மாசம் கணிப்பதால் அந்த வார்த்தைக்கே திங்கள்னு பேருந்து இருக்கும் அதனால மார்கழி திங்கள்னு சொன்னா மார்கழி மாதம்னு இருக்கும் அந்த இடத்த தான் முதுவா நம்ம வந்து சந்திரன்னு வச்சுப்போம் ஆனால் சந்திரனை வச்சு மாசம் கணிக்கிறதுனால மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா அந்த நாள் ஆண்டாள் பாடிய நாள் வந்து பௌர்ணமி இருந்த நாளாக தான் மதி நிறைந்த நிறைந்த பூர்ணமா இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள்ல தான் சந்திரன் பூர்ணமா அழகாக சித்ரா பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி சிராவண பௌர்ணமி இதெல்லாம் எவ்வளவு பௌர்ணமிக்கள் இருக்கு அந்த சந்திரன் அவ்வளவு அழகா கணிக்கிறோம் அந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் இந்த நன்னாள் அது அதுக்கு கால் நன்னாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போது உயர்னு பாடியிருக்கணும் ஆண்டாள் நன்னாள் ஆள் குட் ஆள் ஆச்சரியத்தோட சொல்றது மார்கழி மாதத்தில் பௌர்ணமி நாள் ஆச்சரியமா இருக்கே மதி நிறைந்த நன்னாள் ஆள் நீராட போது உயிர் நீங்கள்லாம் எப்படி ஒரு குரூப் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கோ ஆண்டாளுக்கு வந்து பெருமாளை சேவிக்கப் போகும்போது தான் மட்டும் போனால் பிடிக்கலையாம் அதனால ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு போனோம்னு நினைக்கிறா ஆனால் இப்போ மத்தியானம் கூப்பிடல விடியற் காத்தால நாலு மணிக்கு நீ காத்தால நாலு மணிக்கு எழுதுக்கிறிய அஞ்சு மணி ரொம்ப நல்லவனா இருக்கான் இந்த ஸ்ரீவர்தன் சர்வேஷ் எப்படி ஏழு மணி அவர் தான் நார்மல் ஹியூமன் பீங்காக இருக்க அதனால ஆண்டாள் வந்து காத்தால நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும்னு நினைக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் கூப்பிடணும் நீராட போதுவீர் குளிக்கணும் காத்தால எழுந்து குளிக்கணும் நீராட போதுவீர் குளிக்கணுங்கிறதுக்காக போகணும்னு நினைக்கக்கூடிய தோழிகளே போதுமினோ நேரிழி ஆபரணங்கள் தரித்த ஸ்திரீகளை நம்ம வந்து ஞானத்தால ரொம்ப ரொம்ப ரிச் ஒரு காலகட்டத்தில் பணத்தாலேயும் ரொம்ப ரிச்சாக இருந்தோம் அதாவது இந்த விஜயநகர சாம்ராஜ்யம்னு படிக்கிற எல்லா ஹிஸ்டரியில இந்த விஜயநகர டைனஸ்டில யார் ரொம்ப ஃபேமஸ் கிங் கிருஷ்ண தேவராயர் அந்த கிருஷ்ண தேவராயர் அச்சுதேவராயர் பெரிய பெரிய ராஜா கட் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் த வேர்ல்ட்ஸ் ஜிடிபி வந்து இந்தியாவில் இருந்து தான் அவ்வளோ ரிச் கண்ட்ரியா இருந்தோம் ரிச் கண்ட்ரின்னு எப்படி காமிக்கிறது அதனால தான் ஸ்திரீகளுக்கும் புருஷர்களுக்கும் வித்தியாசமே இருக்காது ஏன்னா அவ்வளவு ஆபரணம் ஆண்களும் போட்டுப்பாங்க அதனால இப்போ வந்து ஆண்டாளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு ஜுவல்லரி பியூட்டிஃபுல்லா போட்டு அதனால அப்ப என்ன சொல்றா நீராட போதுவி போதுவினோ நேரிழையி நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரோஷன் ஸ்கூல்ல ஒருவேளை தமிழில் பேசுகிறேன்னு வச்சுக்கோ போடுவான் வாடா போடா அப்படின்னு கூப்பிடலா வாம்பு சுவாமி இருக்கணும் சுவாமி அப்படி கூப்பிடுவேன் கூப்பிடவே மாட்டேன் சார் என்ன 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 கூப்பிடுவேன் கம் ஹியர் டா நான் இப்போ தான் தமிழில் பேசலான்னா என்ன உடனே கம்பியர்னு பீட்டர் பற்றிய ஆஹ் நீ என்ன பண்ணுவேன் அப்படி வாடா போடான்னு சொல்லுவேன் ஆண்டாள் என்ன தெரிஞ்சிருக்கேன் வாடி போடின்னு சொல்லியிருக்கணும் அவன் சொல்லிட்டா தெரியுமா வாருங்கோள் என்னுடைய தொழிலே மரியாதைக்குரிய தொழிலே அவளுக்கே ஒரு சந்தேகம் வந்து நமக்கு எதுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க ஏன் மரியாதை கொடுக்கணும் பாகவதம் எப்பவுமே வந்து ரொம்ப படித்தவர்கள் பகவான் கிட்ட பக்தி செலுத்தக்கூடியவர்கள் அவர்களை நாம் சேவிக்கும் போது மரியாதையோடு சொல்லுவோம் இல்லையா நான் கன்னடாவில் என்ன சொல்லுவோம் பன்றி கோக்ரி அத்தர கேள்வி அல்வே மரியாதையோட சொல்லுவோம் அதனால நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழி சீர்மல்பு பாடி அவ இருந்த ஊரை வந்து எந்த எந்த ஊர்ல ஆண்டாள் பாடினாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் எந்த ஸ்டேட்டில் இருக்குது நல்ல வேலை நல்ல ஸ்டேட்டில் இருக்கா கெட்ட ஸ்டேட்டில் இருக்கா சொல்லி தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்குது அந்த தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூரை அவள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே பாடியிருக்கணும் அவள் என்ன பாடுறா சீர்மல்கும் ஆய்ப்பாடின்னு பாடுறா ஆய்ப்பாடினா ஆயர்பாடி அது ஆயர்பாடி உத்தரப்பிரதேஷ்லையோ வெரி குட் ஸோ தங்களை வந்து ஆயர் பெண்களாக பாவித்து தான் இருக்கக்கூடிய இடத்தை ஆயர்ப்பாடியாகவே நினைத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இப்போ ஆயர்பாடி அழுத்து அப்போ உடனே நீ என்ன கேப்ப ஹிந்தி பேசினாலாம் கேட்பேன் கரெக்டா அப்பெல்லாம் டிஷர்ட் கிடைக்கல அதனால அவ போட்டுக்க அதனால சாதாரணமா தமிழ பேசியிருக்கா இருக்கக்கூடிய இடத்தை ஆயர்பாடியாக நினைத்து கோகுலம்ங்கிறதுக்கு இன்னொரு பேர் தான் ஆயர்பாடி ஆயர்கள் வசிக்கக்கூடிய ஒரு குறிச்சி அதனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச்சிறுமீர்களால் அழகான செல்வம் மிகுந்த என்னுடைய தோழிகளே இப்ப நம்ம யார பாட போறோம் யார பாடறதுக்கு வந்திருக்கோம் கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய அப்பா யாரு நந்தகோபாலன் நந்தகோபாலனா வசுதேவரா அந்த வசுதேவர் தான் ரியல் அப்பா இவர் வளர்த்த அப்பா ஆனா கிருஷ்ணருக்கு வந்து அக்ரூரர் வரவேற்கே இந்த விஷயம் தெரியாது சோ இப்போ யாருக்கும் அந்த பேக்கே தெரியாது நமக்கு இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து யாருன்னு கேட்டா என் கிருஷ்ணாதான் நந்தகோபாலனுடைய பிள்ளை அதனால கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் நந்தகோபரனுடைய குமரனே அழகான பிள்ளையே அப்படின்னு இல்லையா இப்போ கூர்வேல் கொடுந்தொழிலன் இந்த நந்தகோபாலன் எப்படி இருந்தாலும் வேலை நன்னா ஷார்ப் பண்ணி வச்சுக்கிறான் ஏண்டா ஷார்ப் பண்ணிப்பார் அதாவது ஒரு சின்ன எறும்பு கிருஷ்ணனை கடிக்க போனா கூட அது கூத்திடுவார் எறும்பை குத்துறதுக்கு ஒரு பெரிய வேல் ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு ஒரு சின்ன உங்களுக்கு ஏதாவது கரப்பாம்பே பார்த்தா எப்படி பண்ணிடா ஏன் கிருஷ்ணர் மேல அவ்வளவு அன்பவர் உம் யார் என்ன பண்ணிடுவா கிருஷ்ணர் யார் என்ன பண்ணிடுவாங்க ராட்சசர்களா இருப்பா யார் இருந்தா ராட்சசர்கள் இவழல யாராவது வந்து கிருஷ்ணர் ஏதாவது பண்ணிட போறாளேங்கிறதுக்காக அப்பா வந்து கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் அவருடைய குமரனா இருக்கக்கூடிய கிருஷ்ணா சரி இப்ப அப்பாவை கொண்டாடியாச்சு அம்மாவை கொண்டாட வேண்டாமா அதனால கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் அம்மா பேர் என்ன வெரி குட் யசோதைக்கு கண் எப்படி இருக்கும் சுமாரா இருக்கும் சார் எப்படி இருக்கும் நீ பார்த்துருக்கிய யசோதையை நீ பார்த்துருக்கிய அப்படின்னு எப்படி எப்படி உனக்கு தெரியும் யசோதை அழகா இருக்கா கண் அழகா இருக்கா ஆண்டாள் சொன்னா வேத வாக்கு ஆண்டாள் சொல்லிட்டா அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் ஆண்டாள் கூட யசோதைக்கு கண்ணு அவ்வளவு அழகா இருக்குங்கிறத எதை வச்சுன்னு சொல்றா வெரி குட் கிருஷ்ணரோட கண்ணை பார்த்துட்டு சொல்றா பிள்ளைக்கே இவ்வளவு அழகா கண்ணு இருக்குன்னா அம்மாவுக்கு எவ்வளவு அழகா இருக்கும் கண்ணு அதனால ஏறாருந்த கண்ணி அழகான பெரிய கண்களை அழகான கண்களையுடைய யசோதையின் இளம் சிங்கமே இந்த எந்த அவதாரத்தை கொண்டாடுறா கிருஷ்ணரையா நரசிம்மரை இன்னும் கிருஷ்ணரை கொண்டாடுறாளா நரசிம்மரோட அம்மா பெரிய யசோதைய அப்படின்னா என்ன யாதவ சிங்கம கொண்டாடுற கிருஷ்ணரே ஒரு சிங்கம் தான் யாதவ குலத்துக்கு ஒரு சிங்கம் அதனால ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார் மேனி உங்க வீட்டுல என்ன கார்டா இருக்கு உங்க வீட்டுல என்ன இன்னோவா இன்னோவா கார் இருக்கா அதனால கார் மேனி பெருமாளோட திருமேனி வந்து இன்னோவா கார் மாதிரி இருக்கான் கரெக்டா இல்லையா விஷ்ணு என்ன கார் இருக்கு ரெண்டு கார் நிறையா சரி ரெண்டு கார் மாதிரியும் இருக்காரா கிருஷ்ணா கிருஷ்ணா பக்கத்துக்கு கார் மாதிரி இருப்பாரா ஸ்டியரிங்கோட கிளச்சோட இருப்பாரா நீ என்ன சொல்லு கார் மேனிங்கிறா

கருத்த மேகங்களை ஒத்த திருமேனி கார் மேனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்கூல்ல கேட்டா என்ன காருடான்னு கேட்டா சாதாரண கார் இல்லையா கிளவுட் கார் கிளவுட் மாதிரி இல்லையா அதனால கார் மேனி இப்ப எல்லாம் நம்ம என்ன சொல்றோம் கிளவுட்ல போட்டிருக்கோங்கிறோம் கம்ப்யூட்டர்லயே என்ன சொல்றோம் எல்லாம் கிளவுட்ல இருக்குங்கிறோம் பாருங்க அந்த காலத்தே எல்லாரும் கிளவுட் டெக்னாலஜி தெரிஞ்சவா கார் மேனி செங்கண் எப்படி இருக்குமா கிருஷ்ணருக்கு கண் செங்கண் செக்கச்சவே ஏன்னா இப்ப டாக்டர் கிட்ட போனா அவர் கண் இப்படிதானே பாப்பா நீ டாக்டர் கிட்ட போவியா போவே பிடிக்காது எப்பாவது போயிருக்கியா எப்போவாது போனதே கிடையாது ரொம்ப ஹெல்தி பாயாக இருக்க நீ நீ போயிருக்க உடனே கண்ணு டெஸ்ட் பண்ணுவாரா இல்லையா பேலாக இருந்தால் உனக்கு அயன் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவார் அதனால செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் கதிர் மதியம் பெருமாளுக்கு வந்து சந்திர சூரியனை ஒத்திருக்கக்கூடிய கண்களாம் அதனால தான் நீங்கள் ஆரம்பிக்கும் பாருங்க சந்திரன் சூரியனை வச்சு தான் இந்த பஞ்சாங்கமே சொன்னோம் அப்போ சந்திரன் சூரியனை ஒத்து இருக்கு சகசிர இது ஒரு இடத்துல வரும் எங்கே வரும் சந்திரன் சூரியனை ஒத்த கண்கள் பூர்வாங்கத்தில் சொல்லுவோம் சந்திரசூரிய உச்ச நேற்றே அப்படின்னு வருது இல்லையா பெருமாளுக்கு கதிர் போல் முகத்தான் சரி இவ்வளவு கொண்டாடி இருக்காளே அப்பேற்பட்டவன் யார் நாராயணன் அந்த நாராயணன் எதில் இருப்பார் வைகுண்டத்தில் இருப்பார் நாராயணன்னா எதில் துயில்பவன் நாராயணன் ஆதிசேஷன் எதில் இருப்பார் கடலில் நீரில் துயில்பவன் அந்த தன் நாராயணன்ாராயணன்ளை கொண்டவன் நாராயணாம் பயனும் என்று இருக்கூடிய பெருமான் நாராயணனே நமக்கு நமக்கு நான் அந்த இடத்துல என்ன வெரி குட் பரமாத்மாவான நாராயணன் ஜீவாத்மாக்கு பறை கொடுப்பார் சின்ன குழந்தைகள் கேட்டா பறைங்கிற வாத்தியத்தை கொடுப்பார் ஜீவாத்மா கேட்டா பரமாத்மா என்ன கொடுப்பாரு மோக்ஷத்தை கொடுப்பாரு அப்படின்னா பறைங்கிறது வாத்தியத்துக்கும் அர்த்தம் அதே பறைங்கிறது மோக்ஷத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அதனால பறை தருவான் பாரோ இங்க இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே புகழ்ந்தேலோர் நம்ம கண்ணனை பாட வேண்டும் ஆண்டாள் முதல் பாசுரத்தை பாடுறா இது வைக்க புரிஞ்சு கொடுத்த ருத்ரமூர்த்தி நாராயணனே நமக்கே வெரி குட் இதுதான் முதல் பாசுரத்தின் கருத்து ஜே ராஸ்திகா I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www slash books Namaskaram. Namaskaram, Mastikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.